தென்மராட்சி கிழக்கு கூட்டுறவுச் சங்கத்தின் அதிரடி திட்டங்கள். தென்மராட்சி கிழக்கு கூட்டுறவு சங்கத்தின் புதிய தலைவராக நீங்கள் மீண்டும் தெரிவு செய்யப்பட்டிருக்கிறீர்கள். அதற்கு எங்கள் வாழ்த்துக்கள். அதாவது இந்த தென்மராட்சி கிழக்கு பலநோக்கு கூட்டுறவு சங்கத்தால் மக்கள் பயனடையக்கூடிய வகையில், அதாவது மக்களுக்கு நீங்கள் சேவை வழங்கும் பொருட்டு என்ன புதிய திட்டங்களை வைத்திருக்கிறீர்கள்? புதிதாக என்ன செய்ய போகிறீர்கள்?
தென்மராட்சி கிழக்கு பல்நோக்கு கூட்டுறவு சங்கங்களுடைய தலைவராக தெரிவு செய்யப்பட்ட நாங்கள் தொடர்ந்து 3 வருட காலம் நம்முடைய இந்த நிர்வாக கட்டமைப்பு தொடரும். இந்த நிர்வாக கட்டமைப்பில் தென்கிழக்கு பல்நோக்கு கூட்டுறவு சங்கத்தில் பொறுத்தவரையில் 20 கிளை நிலையங்கள், கோப் சிட்டி, மெகா கோப் சிட்டி என்று நமது கொடிகாமம் நகரப் பகுதியிலே இப்பொழுது நவீன முறையில் வடிவமைக்கப்பட்டது. மற்றது எரிபொருள் நிரப்பு நிலையம். தென்மராட்சி கிழக்கு பல்நோக்கு கூட்டுறவு சங்கம் என்ற பேரில் மலிவு விலையில் மக்களுடைய அத்தியாவசிய உணவு தேவையை பூர்த்தி செய்யக்கூடிய வகையில் ஒரு சிற்றுண்டியகமும் இயங்கிக் கொண்டிருக்கிறது. அந்த வகையில் அது இவற்றை நவீனமயப்படுத்தி இதனூடாக மக்களுடைய சேவைகளை விரிவுபடுத்தி மக்கள் நலனடையக்கூடிய முறையில் செயற்படுத்துவதுதான் எங்களுடைய நோக்கம். அந்த வகையில் இப்போ நாங்கள் 5 கிளை நிலையங்களை மினி ஹோப் சிட்டி என்ற திட்டத்தின் கீழே உள்வாங்கி அதையும் அந்த பேக்கிங் முறையில் திறமையாக செயற்படுத்துவதற்கு தெரிவு செய்திருக்கிறோம். அதில் இப்பொழுது எட்டாலை கிளைக்கு ஆரம்பிப்பதற்கான ஒழுங்கமைப்புகளை செய்திருக்கிறோம். அதே போல் நம்முடைய நிதி நிலைமைக்கேற்ற முறையில் சகல சுழற்சி முறையில் சகல முன்னேற்றங்களையும் மக்களுக்கு வழங்குவதற்கு தயார் நிலையில் இருக்கிறோம்.
கொடிகாமம் நகரில் வந்து கிராமிய வங்கி புதிதாக திறக்கப்பட்டிருக்கின்றது. அதாவது மக்கள் நலனடையக்கூடிய வகையில் என்ன மாதிரியான கடன்களை வந்து நீங்கள் கொடுக்கிறீர்கள்?
இப்போ கிராமிய வங்கியில் வந்து கடன் அங்கத்தவர்களுக்கான விசேட கடன் ஒழுங்குகளை நாங்கள் செய்திருக்கிறோம். அது கட்டாயம் அங்கத்தவராக உள்ளவைக்கு அரவணைப்பு கடன், அது அரசாங்கத்தினால் வழங்கப்படுகிற கடன். அது 6 வீத வட்டிக்கு 50,000 தொடங்கி 1 லட்சம் வரை வழங்கப்படும். அது அங்கத்தவர்களுக்கான விசேட சுயதொழில் ஊக்குவிப்பு கடன். அதோட மற்ற ஏனைய கடன்களுக்கும் ரெண்டு அங்கத்தவருடைய பிணைக்குரிய தொகைக்கேற்ற முறையில் ரெண்டு அங்கத்தவர்கள் சைன் பண்ணி எடுக்கக்கூடிய முறை, அதிகரித்த லோன்களுக்கு ஒரு உத்தியோகத்தர் ஒரு அங்கத்தவர் என்ற முறையில் சகல கடன் வசதியும், அதாவது அரசார் அல்லது வரையறுக்கப்பட்ட ஏனைய வங்கிகளுக்கு ஒப்பீட்டளவில் நாங்கள் கடன்களை வழங்கி அதனூடாக சங்கத்தினுடைய வளர்ச்சிக்கு முற்றுமுழுதாக சேவை செய்து கொண்டிருக்கின்றோம். அந்த வகையில் இப்பொழுது அதிகரித்த கடன்களை வழங்கி கொண்டிருக்கிறோம். மக்களும் பயனடைந்து சங்கமும் லாபம் அடைகிறதுக்கான வழிகளை இப்பொழுது செய்கிறோம். அதில் கூடுதலான புதிய அங்கத்தவர்களாக சேர்ந்து அனைவரும் இதில் பயனடைய வேண்டும் என்று வேண்டிக் கொள்கிறோம்.
ஆக கூடியதாக எவ்வளவு தொகையை வந்து நீங்கள் கடனை வழங்குகிறீர்கள்?
அதிகபட்ச கடன் இதில் 10 லட்சம் வரை இப்பொழுது வழங்கப்படுகிறது. 10 லட்சம் அந்த ஆவண கடனைத்தான் 10 லட்சம் வரை வழங்குவோம். மற்றது 5 லட்சம் வரை பிணைக்கு, ஆள் பிணைக்கு வழங்கப்படுகிறது. அத்தோடு அந்த அடவு சேவை.
அடவு சேவையும் இருக்கு.
அடவு சேவை இப்பொழுது ஆரம்பிப்பதற்கான சகல ஒழுங்கமைப்பும் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அது வடமாகாணத்தில் கிராமிய வங்கியில் முதல் கட்டமாக கொடிகாமம் பல்நோக்கு கூட்டுறவு சங்கம் தான் அதை முன்னெடுத்து ஆரம்பித்து அதனூடாக ஏனையவரும் அதை பின்பற்றுவதற்கு வழி பிறக்கும் என்று நாங்கள் நினைக்கிறோம். சங்கத்தை பொறுத்தவரையில் எங்களுடைய திட்டம் இந்த சங்கத்தை அதிஉச்ச நிலைக்கு கொண்டு போகிறது, முன்னேற்ற பாதைக்கு கொண்டு செல்வது தான் எங்களுடைய திட்டம். அந்த வகையில் மக்களுடைய சேவை இப்போதைக்கு நாங்கள் இப்படியான திட்டங்களை அறிமுகப்படுத்தி தொடர்ந்தும் எங்களுடைய பணிப்பாளர் சபைகளின் தீர்மானங்களுக்கு அமைய தொடர்ந்து பல்நோக்கு கூட்டுறவு சங்கம் எங்களுடைய வடக்கு கிழக்கு மாகாணத்தில் அகில இலங்கை ரீதியாக கூட முதல் நிலைக்கு வருவதற்கான செயற்பாட்டை நாங்கள் செய்வோம் என்று உறுதியளிக்கின்றோம்.